முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, திருஷ்டிகளை எடுப்பதற்கு என்னென்ன வழிமுறைகளை பயன்படுத்தி கொள்ளலாம் என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களே, கல்லுப்பு ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வலமாக ஒன்பது முறை சுற்றி தீ மூட்டி அந்த தீயில் இட்டுவிட வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்த வழிமுறையாக ஒரு கையளவு கல்லுப்புடன் கருப்பு மிளகு சேர்த்து பதினோரு முறை வலமாக சுற்றி தீ மூட்டி அந்த தீயில் இட வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்த வழிமுறையாக ஒரு கையளவு கல்லுப்புடன் வரமிளகாய் சேர்த்து வலமாக எட்டு முறையும் இடமாக எட்டு முறையும் சுற்றி தீ மூட்டி அந்த தீயில் இட வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்த வழிமுறையாக ஒரு எலுமிச்சக்கனியை எடுத்து வலமாக எட்டு முறையும் இடமாக எட்டு முறையும் சுற்றி தீ மூட்டி அந்த தீயில் இட வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்த வழிமுறையாக முக்கண் கொண்ட தேங்காயில் கற்பூரம் ஏற்றி மூன்று முறை வலமாக சுற்றி கற்பூரத்தை தரையில் இட்டுவிட்டு அந்த தேங்காயை சூரத் தேங்காயாய் அடித்து உடைக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்த வழிமுறையாக மாதம் ஒரு முறையாவது கடல் நீரில் நீராட வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்த வழிமுறையாக மலர் குளியல் மாதம் ஒரு முறையாவது செய்து கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. இந்த மலர் குளியல் எவ்வாறு செய்ய வேண்டும் என்ற காணொளி பதிவு நமது Tamil vedham ninety two சேனல்ல ஏற்கனவே பதிவு செய்திருக்கின்றோம். ஆக அதை பார்க்காத அடியார்கள் மறக்காமல் அதையும் பார்த்து கொள்ளலாம். அன்பு நிறைந்த அடியார்களே, ஒருவரின் பார்வையின் மூலமாக அவர்களினுடைய எண்ண அலைகளோடு அந்த அதிர்வு அலைகள் கலந்து அந்த அதிர்வு அலைகளாகப்பட்டது காற்றில் கலந்து அந்த காற்றாகப்பட்டது நம்மை வந்து தீண்டும் போதே திருஷ்டிகள் ஈர்க்கப்படுகின்றது என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுல உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பா உங்ககிட்ட காணொலி மூலமா பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்க பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகல முனீஸ்வரம் நமசிவாய.